திருச்செந்தூர் கோவில் யானை தெய்வானை அப்படிங்கிற யானை வந்து வளர்க்கக்கூடிய பாகனையே வந்து தெரியாமல் உயிரிழந்த இரண்டு பேர் வந்து உயிரிழந்ததாக வந்து சொல்லப்படுது. ஆனால் உண்மையாலுமே இந்த மாதிரி சம்பவம் ஏன் வருது அப்படிங்கிறது அதை வந்து விசாரிச்சு அல்லது இந்த மாதிரி பல நபர்கள் சொல்லி நம்ம வந்து கேட்கும்போது, யானை பற்றி தெரிஞ்சவங்க இந்த மாதிரி சொல்லி கேட்கும்போது என்ன வருது அப்படின்னாக்கா, இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க, அந்த யானைக்கு அந்த யானையோட தும்பிக்கையில் போயிட்டு சாஞ்சு நின்று செல்ஃபி எடுக்க முயற்சி பண்ணியிருக்காங்க. அதனால தான் அந்த யானை வந்து கோபம் அடைந்து ரெண்டு பேரையும் வந்து காலி பண்ணியிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அப்போ இவங்க வந்து இந்த நபர்கள் வந்து யானைக்கு வந்து அந்த கோபத்தில் அந்த மாதிரி பண்ணிருச்சு. ஆனால் தன்னுடைய பாகனையே நம்ம வந்து உயிரிழக்க செய்துட்டோமே அப்படிங்கிறது அந்த யானை வந்து உண்மையாலுமே பிறகு வந்து வருத்தப்பட்டதாகவும் சில காட்சிகள் வந்து வந்த வண்ணமாக தான் இருக்குது. இந்த கோவில் யானை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து கோவப்படுற யானையும் கிடையாது. ரொம்ப மனிதர்கள்ட்ட வந்து மிகவும் வந்து பண்பான ஒரு செயலே காட்டக்கூடிய ஒரு யானை. பல பேர் வந்து ஆசீர்வதிக்கிறது, மக்கள் கூட வந்து சோசியலாக நல்லபடியாக வந்து இருக்கிறது. அந்த மாதிரி இந்த யானை வந்து பார்த்தீங்கன்னா கோபம் அடைந்து மக்களை மனிதர்களை வந்து தாக்கக்கூடிய மிருகமும் இந்த யானை வந்து கிடையவே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த யானை வந்து நல்ல யானை தான். ஆனால் அந்த யானைக்கு என்னதான் இருந்தாலும் மனிதன் வேற மிருகம் வேற அப்படிங்கிற மாதிரி இந்த யானைக்கு வந்து மிருகமா அப்படிங்கிற போது கண்டிப்பாக அந்த யானைக்கு வந்து வேற ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை அந்த யானைக்கு வந்து அந்த தும்பிக்கையில் வந்து ஏதோ கொஞ்ச நாளாக வந்து உடல்நல ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. சில பேர் வந்து இந்த வீடியோ மூலியமா பார்க்கும்போது சொல்றாங்க, அந்த யானையினோட தும்பிக்கையில் வந்து ஏதோ ப்ராப்ளம் ஒரு வேளை இருந்திருக்கலாம், ஸ்கின்ஸ் இந்த தோலோட அந்த இதை பற்றி ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம். இதை தெரியாமல் அவங்க போயிட்டு இந்த மாதிரி யானையோட தோலில் போயிட்டு சாஞ்சிட்டு செல்ஃபி எடுக்க வேண்டிய தேவையில்லை. ஆகவே என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, மிருகம் மிருகம் தான் அப்படிங்கும்போது, ஏன்னா நம்மளை விட அது வந்து ரொம்ப மிகப்பெரிய ஒரு விலங்கு அப்படிங்கும்போது, ஒரு மிருகம் அப்படிங்கும்போது, மிருகம் என்னதான் நம்ம வந்து கோயில் யானையா வளர்ப்பு யானையா இருந்தாலும் கூட, ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு வளர்ப்பு ஜீவனை வந்து ஒரு புலியோ ஒரு சிங்கத்தையோ நம்ம கொண்டு வந்து வீட்டில் வச்சு வந்து வளர்க்குறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா யானை வந்து நம்ம சொல்றதுக்கு எல்லாமே கேட்கும். அதனால தான் அந்த யானை வந்து நம்ம வந்து பல கோவில்களில் வந்து யானை வந்து வளர்க்குறோம். ஏன்னா இந்த யானைக்கும் கோவிலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா இந்த கோவில் கட்டுமான பணிக்கே வந்து எந்த கோவிலை நீங்கள் பழைய காலத்து கோவிலை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, இந்த யானைக்கும் கோவில்களுக்கும் நிறையா தொடர்புகள் உண்டு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த யானைகள் தான் பல தூரங்கள்லேருந்து பல வெயிட்டான பொருட்களை கருங்கல்லை தூக்கி சுமந்ததும் இந்த யானை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இழுத்துக்கிட்டு வந்தது, மேலே ஏற்றுறதுக்கு உதவி பண்ணது, அந்த மாதிரி யானை வந்து அதனால தான் அந்த யானை வந்து கோவில் வளாகத்திலே வந்து வச்சு வளர்க்க வந்து முயற்சி பண்ணுறாங்க. மனிதர்களுக்கும் இது வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலான ஒரு மிருகம் கிடையாது. பார்க்கும்போது பயமாக இருந்தாலும் கூட அது அச்சுறுத்தலான ஒரு மிருகம் கிடையாது. ஆனாலும் நம்ம தான் வந்து கவனமாக இருக்கணும். அதை என்னதான் நம்ம வந்து நம்மளே கூட சரி தான், நம்ம ஒரு மனிதனாக இருந்தாலும் கூட நம்ம எப்பயுமே வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டோம். சில டைம் நம்ம வந்து கோபத்தில் இருப்போம். அப்போ அந்த கோபத்தில் நம்ம கூட எவ்வளோதான் நல்ல ஒரு பழக்கமான நபர் வந்தாலும் கூட கொஞ்சம் வந்து ஆவேசப்பட்டு கோபமாக பேசிடுவோம் அல்லது திட்டிடுவோம். சில நேரங்களில் நம்ம வந்து அடிச்சிருவோம். அதே மாதிரி அவ்வளோ பெரிய பலம் வாய்ந்த ஒரு யானை தெரியாமல் அந்த கோபத்தில் ஏதாவது ஒன்று பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஒரு செல்ஃபிக்கு ஆசைப்பட்டு, ஏன்னா என்னை பொறுத்தளவுக்கு அந்த நபரும் அந்த யானைக்கும் உண்டான தொடர்பு ரொம்ப மிகப்பெரிய ஒரு தொடர்பு. ஆனால் அந்த யானை வந்து தெரியாம தான் பண்ணியிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஆனால் அவருக்கும் அவங்க இறந்தவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து ஆத்மா சாந்தி அடையட்டும் என்னுடைய வேண்டுதல். நன்றி, வணக்கம்.